வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை காரைக்காலில் தொடர் மழை, மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. இலவச மனைப்பட்டா கேட்டு ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டம், புதுவையில் பரபரப்பு. கார்த்திகை முதல் நாள் துளசி மாலை அணிந்து விரதம் துவக்கிய ஐயப்ப பக்தர்கள். பூக்களின் விலை உயர்வு, மல்லி கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை. இனி விரிவான செய்திகள். புதுவை காரைக்காலில் தொடர் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது.
புதுவையில் கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி முதல் வடகிழக்கு பருவமழை தொடங்கி பெய்து வருகிறது. கடந்த மாத இறுதியில் மோந்தாம் புயலால் தமிழகம் புதுவையில் கனமழை பெய்தது. மேலும் தமிழகத்தில் பெய்த தொடர் மழையால் புதுவையில் சங்கராபரணி, தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. புதுவையில் உள்ள இருபத்தி ஆறு படுகை அணைகளும் நிரம்பின. ஏரி குளங்களிலும் மழைநீர் நிரம்பி தேங்கியது. இந்நிலையில் வங்கக்கடலில் ஏற்பட்ட குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் கடந்த இரண்டு நாட்களாக புதுவையில் தொடர் மழை பெய்து வருகிறது. இன்று அதிகாலை முதல் அவ்வப்போது மழை விட்டு விட்டு பெய்து வருகிறது. குளிர்ந்த காற்றும் வீசி வருகிறது. வானம் இருண்டு வெளிச்சமில்லாமல் இருந்தது. பெரிய அளவில் மழை இல்லாததால் புதுவையில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படவில்லை. எப்போது வேண்டுமானாலும் மழை பெய்யலாம் என்ற சூழல் ஏற்பட்டது. தொடர்ந்து விட்டுவிட்டு மழை பெய்து வந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது.
இலவச மனைப்பட்டா கேட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டம் நடத்தியவர்களை போலீசார் கைது செய்தனர்.
புதுவை அரியாங்குப்பம் நுழைவு வாயில் முதல் வீராம்பட்டினம் வரை, குறிப்பாக செட்டிக்குளத்தின் சாலையோரம் ஆக்கிரமிக்கப்பட்டு வீடுகள், கோவில்கள் கட்டப்பட்டன. இதற்கிடையே அரியாங்குப்பம் வீராம்பட்டினம் சாலையை விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. இதற்காக ஆக்கிரமிப்புகளை அகற்ற அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த பகுதி மக்களுக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இங்குள்ளவர்கள் பதினோரு பேருக்கு வீடுகள் கட்ட இலவச மனைப்பட்டா, வீடு கட்ட மானிய தொகையும் வழங்கப்பட்டுள்ளது. இதனால் சிலர் தாங்கள் வசித்த இடத்திற்கு பின்பகுதியிலேயே மனை வழங்க கோரினர். இதனையடுத்து நோட்டீஸ் மீண்டும் தரப்பட்டு கடந்த ஏப்ரல் மாதம் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து வேலி அமைக்கப்பட்டது. இந்நிலையில் அப்பகுதியை சேர்ந்த பத்திற்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு இன்று வந்தனர். வரும்போது பாய், அடுப்பு, பெட்டி, படுக்கை ஆகியவற்றை எடுத்து வந்து ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறப் போவதாக தெரிவித்தனர். ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து அவர்கள் அமர்ந்ததால் தாசில்தார் பிரவீன்குமார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டது. பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் கோரிமேடு போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர்.
கார்த்திகை முதல் நாளான இன்று ஐயப்ப பக்தர்கள் துளசி மாலை அணிந்து தங்களது விரதத்தை துவக்கியுள்ளனர்.
சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணிந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து சபரிமலை சென்று சுவாமியை தரிசித்தால் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஐயப்ப பக்தர்கள் கார்த்திகை முதல் நாள் மாலை அணிந்து தங்களது விரதத்தை துவக்குவர். நாற்பத்தி ஐந்து நாள் விரதம் இருக்கும் பக்தர்கள் இருமுடி கட்டி சுவாமியை தரிசிக்க செல்வர். அதன்படி கார்த்திகை முதல் நாளான இன்று சபரிமலை ஐயப்பன் கோவிலில் அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்பட்டு மண்டல பூஜை முறைப்படி துவங்கியது. இதனையடுத்து பல்வேறு பகுதியில் உள்ள பக்தர்கள் தங்களது குருசாமியிடம் மாலை அணிந்து விரதத்தை துவக்கினர். புதுவை பாரதிபுரத்தில் உள்ள ஐயப்பன் கோவில் உட்பட புதுவையில் உள்ள பல்வேறு கோவில்களில் இன்று காலை முதல் ஐயப்ப பக்தர்கள் சரண கோஷங்களுடன் துளசி மாலை அணிந்து தங்களது ஒரு மண்டல கால விரதத்தை துவக்கினர். இதனையடுத்து புதுவையில் கருப்பு, காவி மற்றும் நீல நிற வேட்டி துண்டுகள், சந்தனம், துளசி மாலை, பூஜை பொருட்களின் விற்பனை சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது.
புதுவையில் பூக்களின் விலை கிடுகிடுவென்று உயர்ந்துள்ளது. மல்லி கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
புதுச்சேரி நேரு வீதி பெரிய மார்க்கெட் வெளி மாநிலங்களில் இருந்தும் புதுவை சுற்று வட்டார பகுதிகளில் இருந்தும் விளைவிக்கப்படும் பூக்கள் விற்பனைக்கு கொண்டு வரப்படுகிறதா. நாள்தோறும் பூக்களின் வரத்து தேவையை பொறுத்து விலை நிர்ணயம் செய்யப்படுவது வழக்கம். இந்நிலையில் தற்போது வடகிழக்கு பருவமழை காரணமாக பூக்களின் வரத்து குறைந்துள்ளதா. இதனால் புதுவை நேரு வீதியில் உள்ள பெரிய மார்க்கெட்டில் பூக்களின் விலை கிடுகிடுவென்று உயர்ந்துள்ளதா. அதன்படி கடந்த வாரம் ஒரு கிலோ முன்னூறு ரூபாய்க்கு விற்கப்பட்ட மல்லிகை பூ விலை உயர்ந்து கிலோ ரூபாய் ஆயிரத்திற்கு விற்பனை செய்யப்படுகிறதா. இதேபோல மற்ற பூக்களின் விலையும் கணிசமாக உயர்ந்துள்ளதா. கனகாம்பரம் ஆயிரம் ரூபாய்க்கும், முல்லை ஐநூறு ரூபாய்க்கும், அரளிப்பூ எட்நூறு ரூபாய்க்கும், ரோஜா இருநூறு ரூபாய்க்கும், சம்மந்தி இருநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து வரும் நாட்களில் பூக்களின் விலை இன்னும் உயர வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
அரசு மீது குற்றச்சாட்டுகளை தெரிவிப்பவர்களுக்கு உரிய நேரத்தில் பதிலளிக்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சர் ரங்கசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் மாநில அந்தஸ்து கோரிக்கையை தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்துவோம் என்றும் அமைச்சர் ஜான்குமாருக்கு விரைவில் இலாக்கா ஒதுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். பாஜகவுடன் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை என்று குறிப்பிட்ட அவர் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் உட்பட சிலர் கட்சி தொடங்கியது குறித்த கேள்விக்கு பதிலளித்தார். அப்போது அவர் யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம், அவர்கள் எந்த தொகுதியில் வேண்டுமானாலும் பணிகளை செய்யலாம், மற்றவற்றை மக்கள்தான் முடிவு செய்வர் என்றார். அரசு மீது குற்றச்சாட்டு கூறுபவர்களுக்கு எப்போது பதில் கூற வேண்டுமோ அப்போது பதிலளிக்க உள்ளதாக அவர் தெரிவித்தார். நேரம் சமயம் வரும்போது அவர்களுக்கு பதில் அளிக்கப்படும் என்று குறிப்பிட்ட அவர் இலவச கோதுமை ஓரிரு வாரங்களில் கொடுக்கப்படும் என்றும் மஞ்சள் அட்டை குடும்பத் தலைவிக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்ட ஆயிரம் ரூபாய் விரைவில் வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டார்.
காட்டுக்குப்பம் பகுதியில் ஸ்டூடியோவிற்குள் புகுந்து கேமராக்களை திருடிய மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர்.
கிருமாம்பாக்கத்தை அடுத்த காட்டுக்குப்பம் சுப்பையா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் அன்பரசன். இவர் பாண்டி கடலூர் சாலை காட்டுக்குப்பம் சந்திப்பில் ஸ்டூடியோ வைத்து நடத்தி வருகிறார். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வழக்கம் போல கடையை மூடிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். மறுநாள் காலை கடையை திறக்க வந்துள்ளார். அப்போது கடை ஷட்டரில் உள்ள இரண்டு பூட்டுகள் உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது கண்ணாடி கதவும் உடைக்கப்பட்டு இருந்தது. கடையில் இருந்த மூன்று போட்டோ கேமராக்கள் மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் பணம் காணாமல் போயிருந்தது.
இது குறித்து அக்கம் பக்கத்தில் இருந்த கடைக்காரர்களிடம் தெரிவித்தார். கிருமாம்பாக்கம் காவல் நிலையத்தில் அவர் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் கிருமாம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து கடையை உடைத்து கேமரா திருடிய மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். இதனிடையே அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் ஹெல்மெட் அணிந்த நபர் கையில் இரும்பு பைப்பு எடுத்துக்கொண்டு இரவு நேரத்தில் வருவது பதிவாகியிருந்தது. அந்த கடையில் இருந்த இரண்டு கண்காணிப்பு கேமராவை உடைத்துவிட்டு அவர் திருடிச் சென்றுள்ளார் என்றும் தெரிய வந்துள்ளது.
கோவில் உண்டியலை உடைத்து பணத்தை திருடிய ஐந்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
திருப்பட்டினம் பகுதி பசுபதீஸ்வரர் கோவிலில் கடந்த அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு உண்டியல் திருடு போனதா. இது குறித்து கோவில் நிர்வாகத்தினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். உண்டியலில் சுமார் பதினைந்தாயிரம் ரூபாய் ரொக்கம், ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பிலான உண்டியல் திருடு போனதாக தெரிவித்திருந்தனர். காவல் ஆய்வாளர் மரிய கிறிஸ்டின் பால், உதவி ஆய்வாளர் முருகன் ஆகியோர் கோவிலுக்கு சென்று பார்வையிட்டு கைரேகை நிபுணர் மூலம் பதிவுகளை சேகரித்து அங்கிருந்த கண்காணிப்பு கேமராக்களின் பதிவுகளை சேகரித்தனர். தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்நிலையில் நாகப்பட்டினத்தை சேர்ந்த ராகேஷ், முரளி ஆகியோரை கடந்த எட்டாம் தேதி கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். வழக்கில் தொடர்புடையதை ஒப்புக்கொண்ட அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அதே பகுதியைச் சேர்ந்த இளையராஜா, முரளிதரன், முஷரப் ஆகிய மூன்று பேரை வெள்ளிக்கிழமை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து உண்டியல் மற்றும் பனிரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் ரொக்கம், மூன்று இருசக்கர வாகனம், நான்கு செல்போன்களை பறிமுதல் செய்தனர்.
புதுவை கடலில் நிறுவப்பட்டிருந்த அதிநவீன மிதவை கருவியை புதுப்பிக்கும் பணி நடைபெற்றது.
மத்திய அரசின் புவி அறிவியல் அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தேசிய கடல் ஆராய்ச்சி மையம் கடல் நீரின் தன்மையை அறியும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அதன்படி புதுவையில் கடல் நீரின் தன்மையை அறிய கருவிகள் பொருத்திய மிதவையை புதுவை துறைமுகத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் நிறுவப்பட்டுள்ளது. இந்த மிதவையில் உள்ள கருவி மூலம் புதுவை கடலோர பகுதி நீரின் தன்மையை கண்காணிக்கப்படும். இதனால் கடல் நீர் மாசுபடுவதற்கான காரணம், அதனை எவ்வாறு சரி செய்வது குறித்த தரவுகள் சேகரிக்க முடியும். மேலும் கடலோர சுற்றுலா வளர்ச்சி திட்டங்களுக்கான தகவல்களையும் பெற முடியும். இந்த மிதவை மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை கடலில் இருந்து வெளியில் எடுத்து நவீன கருவிகள் எப்படி உள்ளது என்று ஆய்வு செய்யப்படும். மிதவையில் ஏதேனும் பழுது ஏற்பட்டால் அது சரி செய்யப்படும். அதன்படி தேசிய கடலோர ஆராய்ச்சி மைய அதிகாரிகள் கடலில் நிறுவப்பட்ட மிதவையை எடுத்து கடற்கரைக்கு கொண்டு வந்தனர். மிதவைக்கு வர்ணம் அடித்து சேதமடைந்த பகுதியை சீரமைத்தனர்.
அசோக் கராத்தே சங்கம் சார்பில் மாணவர்களுக்கு பெல்ட் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரி அசோக் கராத்தே அசோசியேஷன் சார்பில் மரக்காணம் பகுதியில் உள்ள சாணக்கியா உயர்நிலைப்பள்ளி மாணவ மாணவியருக்கு பிளாக் பெல்ட் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக டி எம் எஸ் சர்வீஸ் புகழேந்தி கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு கராத்தே சங்க தலைவர் அசோக் பெல்ட் வழங்கி பாராட்டினார். சிறப்பு விருந்தினர் அருள் மற்றும் மனோபாலன் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தேசிய நடுவர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் நந்தினி, சர்வின், பரத், பாத்திமா, பள்ளி பயிற்சியாளர் கார்த்திகா, கோபிகா, சாணக்கியா பள்ளி பயிற்சியாளர் ஷர்மிளா, காந்திராஜ், கோபிகா, கீர்த்தனா, காவ்யா, நர்மதா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
எக்கோல் ஆங்கில பள்ளியில் நடைபெற்ற குழந்தைகள் தின விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி எக்கோல் ஆங்கில அரசு ஆரம்ப பள்ளியில் தொடர்ந்து நான்காம் ஆண்டாக குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறதா. எக்கோல் ஆங்கிலேஸ் தமிழ் தென்றல் திருவிக்க முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பாக இந்த விழா கொண்டாடப்படுகிறது. பள்ளி அளவில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் ஒவ்வொரு வகுப்பிலும் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டதா. மேலும் கலந்து கொண்ட மாணவர்கள் அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டதா. சிறப்பு சேவை திட்டமாக பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் தனியார் பள்ளிக்கு நிகரான காலணிகள் வழங்கப்பட்டது. முன்னாள் மாணவர் சங்க தலைவர் ஜனார்த்தனன் தலைமையில் சங்கத்தின் நிறுவனர் அருண்தீப் பாஞ்சான் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் சிவகுமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் மரி ஜோசப் ஆந்திரே கலந்து கொண்டு அறிவியல் கண்காட்சியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். சங்க நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர்.
வாட்ஸ்அப்பில் உலாவரும் போலி லிங்குகளை தொட்டு ஏமாற வேண்டாம் என்று சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுவையில் தற்போது வாட்ஸ்அப் குரூப்புகளில் புதுவையில் உள்ள தனியார் துணிக்கடையில் பெயரில் அரசு சலுகை விற்பனை திட்டத்தில் சேர்ந்து பயனடையுமாறு போலியான லிங்க் பரிமாறப்பட்டு வருகிறதா. இதனை பொதுமக்கள் கிளிக் செய்து உள்ளே சென்று தங்களது விவரங்களை பதிவிட்டால் அவர்களது பணத்தினை இழக்க நேரிடும். இதனால் யாரும் அவ்வாறு வரக்கூடிய லிங்கினை தொட வேண்டாம் என்று சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளனர். இந்த லிங்கின் பின்விளைவுகள் பற்றி அறியாமல் யாருக்காவது ஷேர் செய்வது தவறு என்றும், இந்த லிங்கினை தொடுவதால் பொதுமக்களுடைய வாட்ஸ்அப் கணக்குகள் ஹேக் செய்யப்படுவதுடன் மற்றவர்களுடைய வாட்ஸ்அப் கணக்குகளும் இணையவழி குற்றவாளிகளால் ஹேக் செய்யப்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் சமூக வலைதளத்தில் இதுபோல பரவும் ரிவார்ட்ஸ் புள்ளிகள், பிரதம கிசான் யோஜனா திட்டம் உள்ளிட்ட திட்டங்களின் செல்போன்களின் மூலம் பதிவிறக்கம் செய்து பொதுமக்களுடைய தகவல்களை கொடுத்தால் இணையவழி குற்றவாளிகள் பொதுமக்களின் தனிப்பட்ட தகவல்களையோ அல்லது அவர்களது வங்கி கணக்கில் உள்ள தொகையோ தெரியாமல் எடுத்து விடுவார்கள் என்றும், பொதுமக்கள் யாரும் சமூக வலைதளத்தில் இதுபோன்ற போலியான லிங்குகள் அல்லது செயலிகளை பதிவிறக்கம் செய்ய வேண்டாம் என்றும் சைபர் கிரைம் போலீசார் சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர்.
பரதகலா மண்டல மாணவிகளின் சலங்கை பூஜை நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பரதகலா மண்டலத்தின் நிர்வாகிகளான பக்தன், ஸ்ரீமதி சாத்விகா, காயத்ரி ஆகியோரின் மாணவிகளின் பரதநாட்டிய சலங்கை பூஜை விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. சலங்கை பூஜையில் மாணவிகள் அபிராமி, ஹன்சிகா, ஹர்ஷினி, ஷீஜா, மௌக்திகா, ரக்ஷனா, நந்தனா, ஸ்வாம்ருதா மற்றும் தாருணிகா ஆகியோர் பங்கேற்றனர். நடன நிகழ்ச்சியில் நட்டுவாங்கம் விதுஸ்ரீ, ஸ்ரீமதி சாத்விகா, காயத்ரி, வாய்ப்பாட்டு புதுவை பாலாஜி ராம்ஜி, மிருதங்க வித்வான் புதுவை எஸ் பரத், வயலின் நரம்பிசை கலாநிதி தணிகாச்சலம், புல்லாங்குழல் வித்வான் வினோத்குமார் மற்றும் அழகு ராமசாமி ஆகியோர் பங்கேற்றனர். சலங்கை பூஜைக்கு ஸ்ரீ சங்கர வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியின் இசிஆர் லாஸ்பேட்டை கிளையின் முதல்வராக பணிபுரிந்து வரும் ஸ்ரீமதி ஸ்மிதா ஸ்ரீனிவாசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஆறு ரூபாய். ஒரு சவரன் தங்கம் தொண்ணூத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை காரைக்காலில் தொடர் மழை, மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. இலவச மனைப்பட்டா கேட்டு ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டம், புதுவையில் பரபரப்பு. கார்த்திகை முதல் நாள் துளசி மாலை அணிந்து விரதம் துவக்கிய ஐயப்ப பக்தர்கள். பூக்களின் விலை உயர்வு, மல்லி கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.